வாசக பெருமான் இந்த ஏழாவது பாசுரத்திலே என்ன சொல்ல வருகின்றார் என்றால், இந்த சிறுமியானவள் அந்த இறைவனை வணங்குவதற்கு தயாராக இருக்கின்றாள். தென்னாடுடைய சிவனே போற்றி என்று சொல்லுகின்றதற்காக தென்னா என்கின்ற பொழுதே மெழுகை போல உருகி அவனிடம் சரணடைகின்றவள். இந்த அதிகாலை வேளையிலே என் தலைவன், என் அமுதன், என் அத்தன் என்றெல்லாம் நீ பேசுகின்றாய். ஆனால் நாங்கள் எல்லோரும் வந்து அந்த பாவை நோன்பிற்கு வந்துவிட்டோம், இன்னும் நீ உறங்கிக் கொண்டிருக்கின்றாயே. உன்னுடைய நெஞ்சமானது வன் நெஞ்சம், பலவிதமான கபட எண்ணங்கள் உள்ளவள் போல நீ நடிக்கின்றாயே. இந்த அதிகாலை வேளையில் இன்னும் நீ உறங்கிக் கொண்டிருக்கின்றாயே. எழுந்து எங்களோடு சேர்ந்து அந்த இறைவனை அவனுடைய திருநாமத்தை சொல்வதற்காக எழுந்து வருவாயாக. உறங்கிக் கொண்டிருந்தால் என்ன பரிசு உனக்கு கிடைக்கப் போகின்றது என்பதைப் போல இந்த ஏழாவது பாசுரத்தை அருளியிருக்கின்றார்.